அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமதே வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் வருஷருது புரட்டாசி கன்னியா மாதம் 23ஆம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 9 அக்டோபர் 2025. இன்று தேய்பிறை திருதியை. நாளைக்கு காலையில் 3:05 வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதுர்த்தி. பரணி நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்கு. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வஜ்ரநாம யோகம், வணிஜை கரணம். அகசு நாழிகை 29:36, தியாஜ்யம் நாழிகை 12:33. இன்றைய புண்ணிய திதி புரட்டாசி மாதம் தேய்பிறை திருதியை. நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய கன்னியாலக்ன இருப்பு நாழிகை 1, வினாழிகை 21. சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய ராகுகாலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷ ராசியில சந்திரன், கர்க்கடக ராசியில குரு, சிம்ம ராசியில சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில சூரியன், துலா ராசியில செவ்வாய் மற்றும் புதன், கும்பராசியில் வக்ரல்மீல் சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப வலுவா அற்புதமா அமைஞ்சிருக்கு. ராசியில ஒரு கிரகம் 4ஆம் இடத்துல குரு, 7ஆம் இடத்துல ராசிநாதனோட புதன், 10ஆம் இடத்த குரு பகவான் பார்க்குற ராசிநாதன். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வலிமை முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் உறவினர்களால ஒரு பெரிய அனுகூலங்கள், பெரிய மாற்றங்கள் அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால அனுகூலங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியா இருந்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடந்து முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுத்தோம்னா சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட மாறும். மனதிற்குள் இருக்கக்கூடிய வீண் கவலை, பயம் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால அனுகூலம் உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தினருடன் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் விலகும். ஒரு தெளிவான முடிவுக்கு எல்லா நேரத்திலும் உங்களால் இன்றைக்கு வர முடியும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் எல்லாம் திட்டமிட்டபடி நடைபெறும். தேக்க நிலை அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். எல்லா விஷயங்களிலும் ஒரு பெரிய அனுகூலங்கள் கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களே, 12 வருஷத்துக்கு பிறகு அதிசாரமாக இருந்தால் கூட குரு பகவான் ராசிக்கு நேற்றுக்கு தான் வந்திருக்கார். ஒரு பெரிய அனுகூலமான விஷயங்கள்லாம் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்களோட ஒரு திருப்தியான சூழல் உங்களுக்கு நிலவும். வீடு, மண், மனை ஒரு பிராப்தம் அது எல்லாமே கிடைக்கப் பெறுவீர்கள். சகோதர சகோதரிகளுடன் நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழல் என்பது உங்களுக்கு நிலவும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். தைரியமா தன்னம்பிக்கையோடு உங்களால் எந்த ஒரு காரியத்திலும் இன்று முடிவெடுக்க முடியும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் மாறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்கள், சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்சதுனா மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. அதே மாதிரி நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணணும். பொதுவாக இன்றைய நாளில் A to Z எந்த ஒரு விஷயத்திலுமே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நீங்கள் கன்னியா ராசியாக இருந்தாலும் சரி, அல்லது கன்னியா லக்னமாக இருந்தாலும் சரி, ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முடிந்தவரை கொஞ்சம் விட்டு கொடுத்து, நீக்கு போக்கா விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
துலா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுத்துனோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்தில் பயணம். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். நடக்காது அப்படின்னு நினைச்ச அந்த இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட இன்னைக்கு நமக்கு நல்லபடியாக நடந்து முடியும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு மனதிற்கு திருப்தியை, சந்தோஷத்தை, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் குழந்தைகளால், குடும்பத்தினரால் மிகப்பெரிய அனுகூலம், மிகப்பெரிய மாற்றங்கள் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும், கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். நல்ல ஒரு மாற்றங்களை விசாக நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். எந்த விஷயத்திலும் ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பல வழிகளிலும் வருமானங்கள் நல்லபடியா உங்களுக்கு ஒரு நல்ல குரோத் இன்றைக்கு ஏற்படும். நல்லா இருக்கு, அற்புதமா இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் தொடங்கும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். மனசுல இருந்து வந்த வீண் பயம், குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். ரத்தம் சம்பந்தமான உறவுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்திருந்த காரியங்கள்லாம் நல்லபடியா நடந்து முடியும். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்வீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். வாகன பிராப்தி ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் சந்தோஷங்கள், இன்றைய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே நல்லபடியா அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி உண்டாகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே திருமணமாகாம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, குழந்தை இல்லாமல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, சுபகாரியங்களில் தடைகள் இருந்தவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய அனுகூலம் கிடைக்க போகிறது. 12 வருஷம் கழிச்சு அதிசாரமானாலும் 7ஆம் இடத்துலேருந்து குரு பகவான் நம்ம ராசியை பார்க்கிறார். அற்புதமான ஒரு நாள். எந்த காரியமும் அனுகூலமாக நடந்து முடியும். மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை, குழப்பம் அனைத்துமே விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் சீரடையும், கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரிய தடைகள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் தெளிவாக முடிவெடுக்க முடியும். ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே வீடு மண்மனை யோகங்கள் நமக்கு அற்புதமாக கிடைக்க போகுது. யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் அது உங்களை தேடி வரப்போகிறது. முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலக போகிறது. எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சம்பந்தமா, உத்தியோகம் சம்பந்தமா இருந்து வந்த இழுபறி நிலை விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் மிகப்பெரிய அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தைரியமா தன்னம்பிக்கையோட இன்றைய நாளிலே நீங்கள் எதிர்கொள்வீர்கள். ஒரு காரியத்தை அந்த காரியத்தை சரியானபடி திட்டமிடுவீர்கள், எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, வெற்றி பெறுவீங்க. ரொம்ப அற்புதமா நல்லபடியா நமக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகும். தேக்க நிலை அனைத்தும் மாறும். எந்த விஷயத்திலும் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு இன்னைக்கு உங்களால வர முடியும். மங்கள காரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சுபவிரய செலவுகள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை not ரீச்சபிள் இருக்குது, இல்லை நான் எடுக்க முடியாத ஒரு சூழலாக இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு மீண்டும் ரிப்ளை பண்ணுறேன். அது மாதிரி ஜாதகம் எழுதணும், பொருத்தம் பார்க்கணும், மற்றபடி வேறு எந்த ஒரு ஜோதிட சேவையாக இருந்தாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் கட்டணம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.